ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு பணம் வரும் காலம் எது, அதே போல் இந்த விதிரேகையில் ஏஜை எப்படி பார்க்குறது அப்படின்றத பற்றி தான் தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஒருத்தருக்கு மணி ட்ரையாங்கிள் இருக்குது உள்ளங்கையில் அப்படின்னா தனக்கடாட்சம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீண்ட சூரிய ரேகை இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய தன வருமானம், ஃபேமஸ், அதாவது பேரும் புகழும் வரும் அப்படின்றது தெள்ள தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எல்லாம் சரி, ஆனால் இப்போ எதுவும் இல்லையே, வரக்கூடிய பணம் வரக்கூடிய புகழ் எந்த காலகட்டத்தில் வரும், எந்த வயதில் வரும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. ரைட் தான். மோடிஜியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய யோகா ஜாதகமாக இருந்தாலும், அதாவது மோடிஜியாக இருந்தாலும் ஐம்பத்தி ரெண்டில் தான் முதலமைச்சர் ஆனார். நாற்பது வயசில் போயிட்டு அவர்கிட்ட நீங்கள் அடுத்த முதலமைச்சர் குஜராத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தால் அவர் சிரிச்சிருப்பார், அட நீ வேற போயா அப்படின்னு. ஓபிஎஸ்ட்டை போயிட்டு நாற்பது வயசில் நீங்கள் கூடிய சீக்கிரம் முதலமைச்சராக போகிறீங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லியிருப்பார்? ஸோ என்னதான் யோகா ஜாதகமாக இருந்தாலும் அந்த யோகமானது தசாபுத்தி வரணும். அது ஐம்பதுலேயும் வரலாம், அறுபதுலேயும் வரலாம். அது ஜாதக ரீதியாக தசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க, இந்த ஏஜில் இந்த காலகட்டத்தில் பட்டம் பதவி கோர் வந்து சோறுன்னு. கைரேகை ரீதியாக எப்படி பார்க்குறது அப்படின்னா சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். விதிரேகை இருக்குது இல்லைங்களா, விதிரேகையில் அதாவது விதிரேகை புத்தி ரேகை இது ரெண்டும் சேரக்கூடிய இடத்துல ஒரு மணி ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். இந்த மணி ட்ரையாங்கிள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்றது தெரியும். அந்த விதிரேகையிலிருந்து ஒரு ரேகை ஆயில் ரேகையை எந்த வயது காலகட்டத்தில் டச் பண்ணுதோ, ஜாயிண்ட் ஆகுதோ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், பெரிய பணம், பெரிய புகழ், பெரிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு இந்த கையில் பார்த்தீங்கன்னா விதிரேகையிலிருந்து ஒரு ரேகை, ஒரு ஜாயிண்ட் ரேகை ஆயில் ரேகையை தொடுது. அது எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா சரியாக நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஏழுக்குள்ளார உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் இருக்குங்களா, அதிலிருந்து ஒரு ப்ளூ கலர் ரேகை ஆயில் ரேகை அந்த மஞ்சள் கலர் ரேகை கிராஸ் பண்ணது பார்த்தீங்களா? இந்த இடம்தான் இந்த ஜாதகருக்கு, இந்த கைரேகைக்குரியவருக்கு மிகப்பெரிய தன சம்பவத்து குபேரனாக்கும் கோடீஸ்வரகும் ஏற்படும். ஸோ இந்த நாற்பத்தாறாவது வயசுலேருந்து இவருக்கு மிகப்பெரிய தனலாபம் இருக்குது. இவருடைய ஆயுள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எண்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நாற்பத்தாறு வயசில் இவருக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தி ஏற்பட்டதுன்னா ஐம்பத்தாறு, அறுபத்தாறு, எழுபத்தாறு, எண்பத்தாறு, அந்த நாற்பது வருஷம் மீதியுள்ள மிச்சமுள்ள நாற்பது வருஷம் இவருக்கு மிக சிறப்பான ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை, ராயலான லக்ஸரி வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் விதிரேகையிலேருந்து ஒரு பிரான்ச், ஒரு குறுக்கு ரேகை ஆயில் ரேகையை எந்த காலகட்டத்தில் தொடுதோ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பணம் மிகப்பெரிய அளவில் சேரும். அதுதான் அவங்களுக்கு பணம், அதாவது நேம் ஃபேம் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இன்னும் ஷார்ட்டாக சொல்லப்போனால், சிம்பிளாக சொல்லப்போனால், விதிரேகையிலிருந்து ஒரு ரேகை கிளம்பி ஆயில் ரேகையை எந்த காலகட்டத்தில் டச் பண்ணுமோ அந்த காலகட்டம் மிக சிறப்பான யோகம். புதிய வீடு வாங்குறதுக்கும் வாகனம் வாங்குறதுக்கும் சொத்து வாங்குறதுக்கும் யோகம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இதய ரேகைக்கு மேலே, அதாவது சுண்டுவிரல் கீழே நடுவிரல் கீழே ஒரு அன்னார்ச் போல் ஒரு பிறை போன்ற வடிவம் இருக்குது பாருங்கள். இது வந்து சுக்கிர வளையம். இந்த சுக்கிர வளையம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரர் ஆகலாம். ஐம்பது கோடி நூறு கோடின்னு சொத்து இருக்கிற பல பேருடைய கையில் இது போன்ற அதிர்ஷ்டமான ரேகைகள் இருக்குது, குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.